Hi all, so இன்றைக்கி வந்து ரொம்பவே ஈஸியான சப்பாத்திக்கு வந்து நம்ம சைட் டிஷ் வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான, எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு ரெசிபியை பார்க்கலாமா? ஸோ அதனால தான் நான் வந்து எனக்கு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம், சிறு பருப்பு வந்து நல்லா வந்து கழுவி ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து பூண்டு, இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, முக்கியமாக சீரகம் வந்து ஒரு கம்மியாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தாளிக்கும் போது இன்னும் கொஞ்சம் சீரகம் போடுவோம். ஸோ அதனால் வந்து இப்போ சீரகம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்ம சாம்பாருக்கு வைக்கிற மாதிரி தண்ணி அதிகமாக வேண்டாம். ஸோ இந்த பருப்பு ஜஸ்ட்டு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா வந்து ஒரு 3, 4, 5 விசில் கூட வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு நல்லா வந்து அதை நல்லா கிடஞ்சி விட்டுருங்க. கிடஞ்சி விட்டுட்டு தண்ணி மட்டும் ஆட் பண்ணவே ஆட் பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்லா இது திக் ஃபார்ம்லேயே இருக்கட்டும். இது கூட வந்து நம்ம ஒரு குட்டி கடாயில் எண்ணெய் நல்லா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தேவைப்பட்டால் பூண்டை வந்து திரும்ப நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் சேர்க்கலை. அப்புறம் வெங்காயம் வந்து பொடி பொடிசாக கட் பண்ணி இதுலேயும் சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இதுலேயும் நீங்கள் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு போட்டதே போதும் அப்படின்னா இதில் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டுத்துலேயும் வந்து பெருங்காயம் போடுவேன். ஸோ நான் அப்போ வந்து கம்மியாக போட்டதால் இப்போ நான் கொஞ்சம் நிறையா வந்து போட்டுக்கிறேன். தாளிக்கும் போது பெருங்காயம் போட்டால் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச தாலில் வந்து நல்லா போட்டு கிடஞ்சி விட்டுருங்க திரும்ப. அதுக்கப்புறம் லேசாக வந்து மல்லி இலையெல்லாம் போட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். பாய்.